தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக வளருங்க. வீசியவர்களே. கஷ்டன்றது சின்ன கல் மாதிரிங்க. அது கண்ணுக்கிட்ட வச்சு பார்த்தா உலகத்தையே மறைச்சிடுங்க. கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்தோன்னா என்னன்னு நமக்கு நல்லா புரியுங்க. அதை தூக்கி காலுக்கு கீழே எறிஞ்சிட்டோன்னா அப்படி ஒன்று இருக்குது அப்படின்றத நினைக்கவே போகிறதில்லைங்க. நீங்கள் கஷ்டப்படும் பொழுது உங்கள் கூட இல்லாத ஒருத்தரும், நீங்கள் அழும்பொழுது உங்கள் கண்ணீரை துடைக்க இல்லாத ஒருத்தரும், உங்கள் லைஃப்பை குறை சொல்லவோ இல்லை உங்களை பற்றி தப்பாக பேசவோ எந்த ஒரு தகுதியும் இல்லாத ஒருத்தருங்க. உலகத்திலேயே நீங்கள் திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஒரு ஆள் யார் தெரியுமா? உங்களோட மனசாட்சி. நட்பு, நம்பிக்கை, இதயம், இதில் எது உடஞ்சாலும் சத்தம் கேட்காது, ஆனால் வலி அதிகமாக இருக்கும். இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி சகிப்புத்தன்மை இருந்தால் வாழ்க்கை அழகாக இருக்குங்க. யாரையும் நம்பி நான் இல்லைங்க, என்னை நம்பாதவங்க யாரும் எனக்கு தேவையில்லை. எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறதுல தப்பு இல்லைங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு கணிச்சிடக்கூடாதுங்க. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாக தெரியுங்க. புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமில்லாததாக ஆயிடுங்க. தந்தையின் கடலளவு கோபம் கூட நொடி பொழுதில் அடங்கி விடுகிறது தன் மகளின் சிறு கண்ணீர் துளிகளில். கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் உதவாது. சில உறவுகளும் அப்படித்தான். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க புத்திசாலிகளாக இருந்தால் நம்ம முட்டாளாக இருக்கணுங்க. அதுதான் புத்திசாலித்தனம். வார்த்தைகள் என்ற சாவிகளை நாம் சரியாக தேர்வு செய்தால் எந்த இதயத்தையும் திறக்கவும் முடியும், எந்த வாயையும் பூட்டவும் முடியும். வலிக்குங்க, ஆனால் வலிக்காத மாதிரி சிரிச்சுக்கிட்டே வாழணும். அவ்வளோதாங்க வாழ்க்கை. எனக்கு உண்மையாக ஒருத்தரை வெறுக்க தெரியும், ஆனால் பொய்யா ஒருத்தரை நேசிக்க தெரியாது.